வணக்கம் Aalam life உறவுகளே. கடைசியா நம்ம வந்து சர்க்கரை குறைபாடு பத்தின ஒரு விரிவான விஷயம் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியா இன்னைக்கு நம்ம உடம்புல வெப்பம் அப்படின்னு கூடிய இந்த சக்தி என்ன மாதிரி வேலை செய்யுது, அதுல குளிக்கிறது மூலமாக இந்த வெப்பத்தை எப்படி நம்ம வந்து நம்ம உடம்புல நல்ல முறையா பயன்படுத்துறது, அதை நமக்கு சாதகமா பயன்படுத்துறது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சியை இன்னைக்கு தொடங்கிடுவோம். ஸோ இந்த குளிக்கிறது அப்படின்னா என்ன? பொதுவாகவே நம்ம என்ன நினைக்கிறோம், குளிக்கிறது அப்படின்னா உடம்பு மேல இருக்கிற அழுக்குகளை போக்குறதுக்கு தான் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக அது ஒரு பக்கம் உண்மையா இருந்தாலும் கூட இன்னொரு முக்கியமான ஒரு செயலுக்காக தான் இந்த குளிக்கிறது அப்படின்ற வேலையை நம்ம பண்றோம். என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம உடம்பு தொடர்ந்து எப்பவுமே ரெஸ்ட் எடுக்காம இயங்கிட்டே இருக்குது. எங்க அப்படின்னா உள்ள இதயமா இருக்கட்டும், நுரையீரலா இருக்கட்டும், ஜீரண உறுப்புகளாக இருக்கட்டும், ரத்த ஓட்டமா இருக்கட்டும், இதெல்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது, சுருங்கி விரிஞ்சுக்கிட்டே இருக்குது, ஒரு உராய்வுக்கு உட்படுத்திக்கிட்டே இருக்குது. இதனால ஒரு வெப்பம் இயற்கையாவே நம்ம உடம்புல உருவாகும். ஸோ நம்ம பூலோக அமைப்பின்படி எங்க ஒரு வேலை தொடர்ந்து நடக்குதோ அது ஏதோ ஒரு பொருளோட உராய்வு ஏற்படுத்தும். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆர்கான்ஸ் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது உராய்வு ஏற்பட்டு அந்த உராய்வால ஒரு வெப்பம் உண்டாகும். இந்த வெப்பம் நம்ம உடம்புக்கு தேவையில்லாதது. இந்த வெப்பம் உடம்புக்குள்ள ரொம்ப நாள் தங்குறதுனால நம்ம எலும்புகளுடைய மூட்டுகள்ல, எலும்பும் சதையும் இணையக்கூடிய இடத்துல சில முக்கியமான உறுப்புகள், இதயம், நுரையீரல் மாதிரியான உறுப்புகள்லாம் இந்த வெப்பம் ரொம்ப நாளா தங்கி தங்கி அந்த இடத்துல இது ஒரு புதிய ஒரு என்வாயர்மெண்ட், ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இந்த சூழ்நிலை நமக்கு சில உடல் ரீதியான உபாதைகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த வெப்பத்தை இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ஒரு நாளுக்கான வெப்பத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா வெளியேற்றணும் அல்லது குறைக்கணும். இதுக்கான ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னா அதுதான் நம்ம குளிக்கிறது. இதுதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா சனி நீராடுதல்னு சொன்னாங்க. சனின்னு சொன்னா சனிக்கிழமையை சொல்லலை, சனின்னு சொன்னா வெப்பத்தை சொன்னாங்க. வெப்பத்தை குறைக்க நீராடணும். ஸோ இது எப்படி பண்ணணும்? இப்ப வெப்பம்னா என்னன்னா, இயற்கையாகவே வெப்பம் மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு எனர்ஜி, அதாவது பூமியிலிருந்து விண்ணை நோக்கி போகக்கூடிய ஒரு சக்தி தான் நம்ம வெப்பம் அப்படின்னு சொல்றோம். நீர் அப்படின்றது விண்ணிலிருந்து பூமியை நோக்கி கீழ் நோக்கி வரக்கூடிய ஒரு சக்தி. இதை ரெண்டையும் பயன்படுத்தி உடம்புல நாம இந்த வெப்பத்தை சமநிலைப்படுத்துறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு தேவையான அளவு வெப்பத்தை கட்டுப்படுத்துறோம். இதுக்கு ரொம்ப சிறந்த வழி என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம குளிக்கும் போது எப்பவுமே எடுத்ததுமே தண்ணியை தலையில ஊத்தாம நம்ம காலில் இருந்து தண்ணியை ஊத்துறது முக்கியமான ஒரு வேலை. அது மட்டும் இல்லாம நேரம் ரொம்ப முக்கியம். எப்ப குளிக்கலாம்? நம்ம காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி குளிக்கலாமா, இல்ல இரவு ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு குளிக்கலாமா அப்படின்னு கேட்டா, குளிக்கிறதுக்கு ஆன சரியான நேரம் அப்படின்னு சொன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு அஞ்சு மணில இருந்து ஆறரை மணிக்குள்ள குளிக்கிறது நமக்கு குளியல் அப்படின்ற அந்த செயலை முழுவதுமா செய்யற மாதிரி இருக்கும். ஏன் அப்ப நம்ம குளிக்க சொல்றோம்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு பின்னாடி சூரியனுடைய வெப்ப கதிர்வீச்சுகள் நமக்கு அதிகமா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்ப வெளி சூழ்நிலையிலும் வெப்பம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல அந்த தண்ணி முதல்ல வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஹீட்டை வெளியே எடுக்கிற அளவுக்கான குளிர்ச்சியில இருக்காது, ஒரு காரணம். ரெண்டாவது, தண்ணீருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூரிய கதிர்வீச்சுகளால வரக்கூடிய விட்டமின்ஸ், மெயினா விட்டமின் டின்னு சொல்லக்கூடியதெல்லாம் தண்ணியில நிறைய கலந்துருக்கும். இது நம்ம பயன்படுத்தும் பொழுது உள்ளே இருக்கிற வெப்பத்தை மேலும் உள்ளேயே நம்ம தள்ளி விடுற மாதிரி அடக்கி வைக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அப்போ அது குறைக்கணும்னா என்னன்னா சூரிய உதயம், அதாவது சூரிய ஒளி கதிர்கள் இல்லாத போது நம்ம குளிக்கணும். அதனாலதான் நம்ம அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி அப்படின்னு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம அதை அப்படி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. பட் நம்ம வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கணும். குளிக்கும் போது உங்க ஊர்ல இருந்து கிடைக்கக்கூடிய கிரவுண்ட் வாட்டர், ஸோ நீங்க கிணத்துல இருந்தோ போர்ல இருந்தோ தண்ணி எடுப்பீங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வெதுவெதுப்பான ஒரு சூழ்நிலை அந்த தண்ணியில இருக்கும். ஸோ அந்த தண்ணியை குளிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அடுத்தது இந்த தண்ணியை முதல்ல காலில் இருந்து படிப்படியா படிப்படியா தலை வரைக்குமாக நம்ம ஊற்றி உடம்ப குளிர்விக்கணும். அது எப்படின்னு சொன்னா காலில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் நம்ம தண்ணி ஊத்தோடனே மேல் நோக்கி ஏறும், முட்டிக்கு போகும், முட்டியிலிருந்து தொடைகளுக்கு வரும், தொடையிலிருந்து இடுப்பு, வயிறு, நெஞ்சு பகுதி, கழுத்து, தலைன்னு போயிட்டு கடைசியா நம்ம உடம்புல வெப்பம் வெளியேற்றுறதுக்கு நம்ம உடம்புல இருக்கிற அமைப்பு தான் காதுகள். இதுதான் நமக்கு சிம்னி மாதிரி, இந்த ரெண்டு காதும் சிம்னி மாதிரி. ஸோ நான் இந்த முறையில நீங்க தண்ணியை உடம்பு மேல ஊத்தும் பொழுது உங்க உடம்புக்கு உள்ள இருக்கிற வெப்பம் மேல் நோக்கி வரும். ஏன்னா நான் முன்னே சொன்னேன் இல்லையா, வெப்ப சக்தி பூமியிலிருந்து மேல் நோக்கி போகக்கூடிய ஒண்ணா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப காதுகள் வழியா இந்த வெப்பம் வெளியேறும். ஸோ அப்ப நம்ம வெப்பத்தை முறையா கையாளணும் அப்படின்னு சொன்னா குளிக்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா கோயில்கள்ல குளங்களை கட்டி வச்சாங்க. குளங்கள்ல என்ன பண்ணாங்க, படிக்கட்டுகளை கட்டி வச்சாங்க. நீ இறங்கி போனீங்க அப்படின்னா உங்க கால்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தலையை நோக்கி மேல் நோக்கி வரும். அதுல முங்கி நம்ம குளிப்போம். சோ இப்படி குளிக்கும் பொழுது முதல்ல நம்ம உறுப்புகள் இருக்கக்கூடிய வெப்பத்தை சமநிலைப்படுத்திடலாம், தேவையில்லாத வெப்பத்தை வெளியேற்றிடலாம் அப்படின்றத நம்ம ஆழமா இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இந்த வெப்பம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இது மெயினாக நம்ம வந்து சர்க்கரை குறைபாடை சரி செய்யற வழிமுறைகளை ஒரு வழிமுறையா பார்த்தோம். இந்த சர்க்கரை குறைபாடு மட்டும் இல்ல, இதை தவிர்த்து உடம்புல இருக்கக்கூடிய பல வகையான நோய்கள், நம்ம மருந்து மாத்திரையில குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய அல்லது வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுத்துக்கணும்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கு கூட இந்த வழிமுறைகள் மிக அற்புதமான ஆற்றலை கொடுக்கும். நான் நிறைய நோயாளிகளுக்கு இந்த வழிமுறைகளை கொடுத்துருக்கேன். அதனால நிறைய பேர் டயபெட்டிக் ரிவேசல் ஆயிருக்காங்க, பிளட் ப்ரெஷர் ரிவேஸ் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல வழிமுறை, இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். சர்க்கரை குறைபாடு இருக்கிறவங்க அவங்க குளிக்கிறது எக்காரணத்தை கொண்டும் சூரிய வெளிச்சத்துக்கு பின்னாடி குளிக்கிறதை அவாய்ட் பண்ணிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுங்க அப்படின்னு சொன்னா ஒரு அற்புதமான விளைவு நடக்கும். என்ன அப்படின்னா ரொம்ப சாதாரண விஷயம் தான். சர்க்கரையை நம்ம உடம்புல ஜீரணிக்கிறதுக்கு கணையம்ன்ற ஒரு உறுப்பு இருக்குது. அந்த உறுப்புல அளவுக்கு அதிகமான வெப்பம் தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது, அதுவும் நமக்கு தேவைப்படாத வெப்பம் தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது கணையத்துடைய இன்சுலின் சுரக்கும் தன்மையில பாதிப்பு ஏற்படுது. இந்த பாதிப்பு தான் சர்க்கரை குறைபாடாக நம்ம உடம்புல வருது. ஸோ அதனாலதான் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா இந்த குளிக்கிற முறையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ அடுத்ததாக இந்த சர்க்கரை குறைபாடு அப்படின்றதுல நாம கடைபிடிக்க வேண்டிய கையாள வேண்டிய வழிமுறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உணவு. நம்ம எல்லாருமே சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம். சர்க்கரை குறைபாடு வந்துட்டா நிறைய விஷயங்கள் நம்ம சாப்பிட வேணாம்லாம் சொல்லுவாங்க. ஆனா உணவு உண்ணும் உண்ணக்கூடிய விஷ விஷயத்தை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி எபிசோட்ல கூட நம்ம வந்து எப்படி சாப்பிடணும், இருபத்தி நாலு முறை மென்று சாப்பிடணுன்றதை பத்தி சொல்லியிருக்கோம். இதுல நம்ம இப்ப இந்த எபிசோட்ல உங்களுக்கு முக்கியமா அந்த உணவை பத்தி சொல்லும்போது என்னன்னா சுவைகள். இது வந்து அறு சுவைகளை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஸோ இந்த இந்த ஆறு டேஸ்டும் என்ன நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொன்னா, இதுதான் நம்ம பாடியோட பிசியாலஜி, அதாவது உடம்பு இயங்கக்கூடியதற்கு தேவையான சக்தியை கொடுக்குது இந்த ஆறு சுவைகள். நம்ம ஆறு சுவைனா தமிழ்நாடுல தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம இந்த ஆறு சுவைகளை தனித்தனியா தேடி எடுக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அதற்கு நமக்கு அதிகமான் அவ்வை அந்த கதையிலிருந்து நம்ம அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, என்னன்னா நெல்லிக்கனி. ஸோ இந்த நெல்லிக்கனியோட தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, ஆறு சுவைகளையும் ஒரே கனியில இருக்குது அப்படின்னு சொன்னா அது நெல்லிக்காய் மட்டும்தான். ஸோ அதனாலதான் அதை நெல்லிக்காய் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த நெல்லிக்காயை வந்து நீங்க ஒரு நாளைக்கு மூன்று நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய நெல்லிக்காவா எடுத்தீங்கன்னா மூன்று நெல்லிக்காய் எடுத்து நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த பல்பை மிக்சியில போட்டு ஒரு இருநூறு எம்எல் தண்ணியில நல்லா அரைச்சி ஒரு பிஞ்சு இந்துப்பு கலந்து டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். ஆறு சுவையும் உடம்புக்கு தேவையான அளவுக்கு அதுல கிடைச்சிடும். மெயினாவே நெல்லிக்காயில நமக்கு வந்து குரோமியம்லாம் இருக்கிறதுனால சர்க்கரையை குறைக்கிறதுக்கு இந்த குரோமியம் ரொம்ப பெரிய அளவுல உதவக்கூடியதாக இருக்கும். அப்ப கணையத்தை தூண்டி இன்சுலினை சுரக்க வைக்கும். அப்ப உணவுல எப்பொழுதுமே இந்த அறுசுவைகளுக்காக நம்ம நெல்லிக்கனியை சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது காலையில தூங்கி எந்திரிச்சதும் குளிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமாக நீங்க நெல்லிக்காயை ஒரு நாலு நெல்லிக்காய் மூணு நெல்லிக்காய் எடுத்து மிக்சியில போட்டு அதை தண்ணி ஊற்றி அரைச்சி ஜஸ்ட் குடிச்சிடலாம். நீங்க குடிச்சிட்டு உங்களுடைய ஒர்க்கை பார்க்கலாம். ஸோ இப்போ சர்க்கரை நோயை கையாளுறதுல நெல்லிக்காயோட பங்கு உணவுல மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்தபடியாக நம்ம கையாளக்கூடியது என்ன அப்படின்னா மனநிலை ரொம்ப முக்கியம். இதுதான் சர்க்கரை குறைபாடு மட்டும் கிடையாது, மனிதனுடைய வெற்றிக்கு இந்த மனநிலை ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாருமே நம்ம அமைதியா இருக்க தான் விரும்புறோம். ஆனா அமைதியா இருக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு சொன்னா புரிதல் இல்லை, நமக்கு யாரு ஹெல்ப் பண்றாங்க அது உண்மையான ஹெல்ப்பான்னு தெரிய மாட்டேங்குது, நம்மளுடைய எண்ணங்கள் அதாவது ஐடியாலஜிகளை நம்ம கொண்டு போய் மற்றவங்ககிட்ட சேர்க்கிறதுல இருக்கிற நமக்கான இடையூறுகள்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால மன ரீதியா நம்ம எப்பவுமே ஒரு இறுக்கமான சூழ்நிலையிலே இருக்கிறோம். இது சர்க்கரை குறைபாட்டுக்கு மிக முக்கிய ஒரு காரணமா அமையுது. ஸோ இந்த சர்க்கரை குறைபாட்டை சரி பண்றதுல இந்த மனநிலை மிக முக்கியம். இது சரி பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, காலையில நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நாங்க சொல்றோம். ஆனா அதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு பெரியவங்களா இருந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சரை மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரம் நான் ஸ்டாப் ஸ்லீப்பிங், அதாவது இடையில எந்திரிக்காம தூங்கணும். ஸோ அது வந்து உங்க மூளைய மனசை அமைதிப்படுத்த ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அப்ப எப்படி இதை தூங்கலாம் அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்கிரீன் ஆஃப், அதுக்கு இருக்கிற ஒரே வழி. இன்னைக்கு எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தூங்கின உடனே தூங்க போகும்போது உங்க கூட உங்க போன் உங்க ஸ்கிரீன் இருக்கணும், எந்திரிக்கும் போது உங்க ஸ்கிரீன் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கணும்ன்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். இது மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னா, எமோஷனலா இந்த ஷார்ட்ஸ் பாக்குறது இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க பார்க்குற கண்டென்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களை எமோஷனலா ப்ரெஷர் பண்ணக்கூடிய அல்லது உங்களை ரொம்ப எமோஷனலா வச்சுக்கக்கூடிய கண்டென்ட் தான் அதிகமா இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை அவாய்ட் பண்ணிட்டு நல்ல வீடியோ மட்டும் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மெக்கானிக்கல் வேர்ல்டுல நம்ம எல்லாருமே கடுமையா உழைச்சிட்டு இருக்கோம், வேகமா எல்லாருமே வேகமாக எல்லாத்தையும் நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஸ்கிரீன் அப்படின்றது முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு ஒன்றரை மணி நேரம் முன்னாடி ஸ்க்ரீன் ஆஃப் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையான ஒரு ஹேபிட்டா இருக்கும். மனநிலையை நீங்க சரியா வைக்கிறதா. அப்ப என்ன பண்ணுங்கன்னா, உங்க போன்ல அல்லது உங்க டிவில எல்லாருமே நீங்க லாக்டவுன் ஃபெசிலிட்டின்னு ஒன்று இருக்கும், அதை பயன்படுத்த பழகணும். ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தனியாகவே நான் வந்து ஒரு ஹெல்த் டெக் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ தயார் பண்ணி அதை நாங்கள் போடுறோம், அதை நீங்க பார்க்கலாம். பட் நீங்க அது ஒன்று பண்ணணும். அடுத்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்க முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் பண்றது, இல்லை உங்களுடைய ஐடியாவை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்றது, இல்லை உங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை வந்து யார்கிட்ட டிஸ்கஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ தூங்க போயிடுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு நீங்க படுத்தீங்கன்னா தான் முழுமையான தூக்கம் கிடைக்கும். அப்ப ஒன்பது மணிக்கு நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா பத்தரை மணிக்கு படுத்து தூங்கிடலாம். ஸோ பத்தரை மணிக்கு படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு அஞ்சு அல்லது ஆறு மணிக்கு எந்திரிக்கும் போது நமக்கு கூட குறைய ஒரு ஆறுல இருந்து ஏழரை மணி நேரம் தூக்கம் கிடைக்கும். ஸோ படிக்கக்கூடிய பசங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு ஏழு மணி நேரம் தூங்க வேண்டியது. ஸோ இப்படி தூங்கி நீங்க எந்திரிக்கும் போது காலையில ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. இதனால உங்க மனம் ரொம்ப இலகி லேசாயிடும். மனசு லேசானாவே நம்ம நரம்பு மண்டலம் எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இது வந்து நரம்புகளை சாந்தப்படுத்துறதுனால கணையத்துக்கு மூளை கொடுக்க வேண்டிய தகவல்களை முழுவதும் கணையத்துக்கு போகும். கணையத்துடைய சூழ்நிலை என்னன்னு மூளை புரிஞ்சுக்கும். அப்ப கணையத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை உங்கள் உடம்பே சரி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அந்த மனநிலை மிக முக்கியம். இதுக்கு என்ன பண்ணலாம்? யோகா பண்ணலாமா? பண்ணிக்கலாம். தியானம் பண்ணலாமா? பண்ணிக்கலாம். சார் நான் நல்ல ஒரு அமைதியான சாங் கேட்கலாமா? நிச்சயமா ரொம்ப அடி துடின்னு பாட்டு வர சவுண்ட் இல்லாம மென்மையான இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ் நீங்க கேட்கலாம். அதுக்கு நிறைய உங்களுக்கு யூடியூப்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா positive mind, positive vibe, meditative மியூசிக்னு சொல்லிட்டு நிறைய மியூசிக் அதுல நிறைய ஹெட்ஸோட சேர்ந்து கொடுக்குறாங்க. நீங்க அந்த மாதிரியான மியூசிக்லாம் கூட கேட்கலாம். அதை விட முக்கியமா என்னன்னா, உங்களுக்குன்னு சில வேலைகள் இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லும். அந்த வேலையை என்ன அப்படின்னு நிதானமா அமைதியா அதை விரும்பி அதை கஷ்டம்னு நினைக்காம அதை இஷ்டமா நினைச்சு அதுல கொஞ்சம் கவனத்தை வச்சு அதுக்கான பிளானை நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னாவே கொஞ்சம் மனநிலை அமைதியா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். ஸோ இது சர்க்கரையை படுத்துறதுல, சர்க்கரை குறைபாடை சரி செய்யறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கும். அடுத்தது நம்ம இந்த சர்க்கரை குறைபாட்டுக்கு உடற்பயிற்சி. ஒரு நாளைக்கு நீங்க குறைஞ்சபட்சம் நாற்பது நிமிஷம் நீங்க நிச்சயமாக உங்க உடம்புக்கு வேலை கொடுக்கணும். அது என்ன வேலை அப்படின்னு சொன்னா, உங்களோட டெய்லி வேலைகளை நாங்க சொல்லல, உங்க உடம்புல இருக்கக்கூடிய மொத்த மூட்டுகளுக்கும் தசைகளுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள். அது வந்து ஒரு வார்ம் அப்பா இருக்கலாம், ஸ்ட்ரெச் எக்ஸசைஸா இருக்கலாம், இல்ல ஒரு ஜிம்மா இருக்கலாம், வெயிட் லிஃப்டிங்கா இருக்கலாம். அதை பத்தி எல்லாம் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நீங்க வாக்கிங் போனா கூட போதுமானது. ஆனா அது எவ்வளவு இருக்கணும்னா நாற்பது நிமிஷம் கொஞ்சம் பிரிஸ்கா இருக்கிறது நல்லது. இல்ல சார் நான் வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ பண்றதுக்கான சூழ்நிலை நிச்சயமா யோகா பண்ணலாம். நீங்க ஒரு நாற்பது நிமிஷம் புஜங்காசனம், பத்மாசனம், வஜ்ராசனம், மகுண்டாசனம் இந்த மாதிரியான சில ஆசனங்கள்லாம் இருக்குது. அது ஒரு முறையான யோகா பயிற்சியாளர்கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டு அந்த பயிற்சியை முறையா நீங்க பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு காலையில இருபது நிமிஷம், மாலையில இருபது நிமிஷம் முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் அப்படின்ற ஒண்ணு நீங்க தொடர்ந்து பண்ண பாருங்க, ஒரு பத்து நிமிஷமா அது. ஸோ இது உங்க உடம்புல இந்த எக்ஸசைஸ் மசில்ஸ் எல்லாம் நல்லா பண்றத விட நம்ம யாருமே பெருசா கவனிக்காத ஒண்ணு இருக்குது, நிணநீர் மண்டலம்னு சொல்லி. அதுதான் நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா சாக்கடை கால்வாய் போல, அதுக்குள்ளதான் அந்த சாக்கடை நீர் இருக்கிறது போல. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்டு போன விஷயங்கள் எல்லாம் உடம்புல இருந்து வெளியே கொண்டு வர வேலை தான் இது செஞ்சுட்டு இருக்குது. இதுக்குன்னு தனியா இதயம் மாதிரி ஒரு ஆர்கான்லாம் கிடையாது. அப்ப உங்க உடம்பு தொடர்ந்து எக்ஸசைஸ், அதாவது ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் ஸ்டெப்ஸ் நீங்க நடக்கும் போதுதான் உடம்புல இருக்கக்கூடிய மொத்த லிம்பாட்டிக் அந்த ஃப்ளூயிடும் நம்மளுடைய மலப்பைக்கு போய் மலத்தின் வழியாக உடம்பு விட்டு வெளியில போகும். ஸோ அப்ப இந்த சர்க்கரை குறைபாடுல முக்கியமான இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னா, கணையத்தின் மேல அளவுக்கு அதிகமான தாக்கங்கள் ஏற்படுறது, மெயினா அமில தாக்கங்கள் ஏற்படுறது. இந்த அமில தாக்கங்கள்னு சொன்னா இதுதான் நம்ம டாக்ஸின் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த டாக்ஸினை நாம ரிமூவ் பண்றதுக்கான ஒரு வழி என்ன அப்படின்னு சொன்னா, நாற்பது நிமிஷம் நடக்கிறது அல்லது நம்ம ஒரு நாற்பது நிமிஷம் யோகா பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு வழியா இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த வழிமுறைகள் எல்லாம் முறையா கடைபிடிச்சிங்க அப்படின்னா நூறு சதவீதம் சர்க்கரை மட்டுமல்ல, உங்க உடம்புல இருக்கக்கூடிய வாழ்நாள் பிரச்சனைகள் அனைவதும் அனைத்திலிருந்தும் முழுவதுமாக நீங்க வெளியே வரதுக்கான வழியா இருக்கும். இது பல நோயாளிகளுக்கு, பல நன் மனிதர்களுக்கு நான் இந்த வழிமுறைகளை சொல்லி அந்த வழிமுறையிலிருந்து வெளியே வந்து காப்பாத்திருக்கோம். நிறைய பேருக்கு இது தொடர்ந்து பண்ண முடியலன்ற சூழ்நிலையெல்லாம் கூட இருக்கும் அவங்களுக்கு. அவர்களுக்கும் சில வழிகள் இருக்குது. நம்ம அதை தொடர்ந்து வரக்கூடிய வீடியோல பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சர்க்கரை குறைபாடை சரி செய்யறதுக்கான இந்த வழிமுறைகளை என் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி. இந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த Aalam life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.